சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆழ்வுடையாள் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இந்த திருவெம்பாவனுடைய பாடலுடைய கருத்தை கூட திருவள்ளுவ நாயனாரும் மிக சிறப்பாக நமக்கு வந்து இந்த கடலில் எப்படி சுருங்கி விரிந்து பரந்த கடல் வந்து எப்படி வந்து நமக்கு வந்து நீரினை கொடுக்கிறது வருண பகவான் மூலமாக விஞ்ஞானபூர்வமாகங்கிறத எப்படி சொன்னாரோ அது போன்ற நம்மளுடைய வள்ளுவ பெருந்தகையும் பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு வந்து இந்த வான் சிறப்பு அப்படிங்கிறத அந்த தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நெடுங்கடலும் தான் நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் அப்படி இருந்த அந்த திருக்குறளில் வந்து அந்த ஒரு கருத்தையும் நமக்கு வந்து சொல்ல வந்திருக்காரு. என்னன்னாக்க நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின் அப்படின்னு அந்த வான் சிறப்புல வந்து சொல்லிருக்காங்க. என்ன பொருள்னாக்க அந்த மேகம் கடலில் நீரை முகந்து கொண்டு மீண்டும் அந்நீரையே மழையாக பெய்யவில்லை என்றால் கடலிடத்து உள்ள செல்வங்களும் குறையும். அதை தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மே அதாவது கடலிருந்து எடுக்கக்கூடிய அந்த நீரானது வானுலகுக்கு வந்து மீண்டும் நீராகவே குளிர்ந்து கடலை அடைகின்றது அப்படிங்கிறத தான் இதில் வந்து சிறப்பான முறையில் அந்த வான் சிறப்பு என்ற தலைப்பில் திருவள்ளுவரும் நமக்கு வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். இதே கருத்தை தான் இங்கே வந்து முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் அப்படிங்கிற அந்த பாட்டோட கருத்தாக இங்கே புலப்படுத்துகின்றார் மாணிக்க வாசக பெருமான். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்குரிய கருத்தை மறுமுறை வந்து இப்ப சிந்திப்போம். மேகமே முதலில் இந்த கடல் நீரை சுருக்கி வற்ற செய்து விடும். பிறகு அந்த நீரை வானத்திற்கு எடுத்து சென்று உமையம்மையின் திருமேனியைப் போல் நீல நிறம் அமையுமாறு செய்யும். இரவியின் மெல்லிய இடுப்பைப் போல மின்னல் எழும்படி செய்து பிறகு இரவியின் கண்களில் அணிந்துள்ள சிலம்பு எப்படி ஓசையிடுகிறதோ கால்களில் பிறகு இரவியின் கால்களில் அணிந்துள்ள சிலம்புகள் எப்படி ஓசையிடுகிறதோ அதுபோல இடியிடிக்கச் செய்கிறது. அவளது அழகிய வளைந்த புருவம் போல் வானவில்லை உண்டாக்குகின்றன. உமையம்மையை பிரியாத நமது சிவபெருமான் தனது அடியார்களுக்கு அருளை எப்படி வாரி வழங்குவானோ அதுபோல மழையும் நமக்கு வந்து இயற்கையாகவே பொழிந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இந்த பாடலுக்குரிய கருத்தாக நாம சிந்தித்தோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.